Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம இந்த ஹோண்டா சிட்டி வந்து இன்னைக்கு வந்து சோல்ட் அவுட் வீடியோ போடுறாங்க. இந்த வண்டி வீடியோ போட்டு ஒரு 10 டேஸ் ஆகுதுங்க. ஒரு அற்புதமான ஹோண்டா சிட்டி, 2004 மாடல், 39,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நிறைய என்கொயரிலாம் வந்ததுங்க. பட் அந்த என்கொயரியில் வந்து வின் பண்ணவர் வந்து டாக்டர் மனிஷ். 2,10,000 கொடுத்துருக்கோம் அந்த வண்டி அவருக்கு, இன்க்ளூடிங் ஆர்டிஓ எக்ஸ்பென்ஸோடு சேர்த்துங்க. இப்போ இதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர்லாம் கேட்டே இருக்காங்க, அந்த வண்டி கேட்டே இருக்காங்க. பட் அவர் வந்து ரேஸை வின் பண்ணிட்டாரு. அந்த வண்டி வந்துட்டு ஒரு 2 டேஸ் மேலே அட்வான்ஸ் பண்ணியிருந்தாரு. இன்றைக்கி வந்து ஃபுல் பேமெண்ட் பண்ணி வண்டி எடுத்திருக்காருங்க. அற்புதமான ஹோண்டா சிட்டிங்க இது, ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டி. ஜென்யூன் கிலோமீட்டர் 39,000 தான் ஓடி இருக்க வண்டி. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. அந்த வண்டியில் வந்து டிங்கரிங் வேலை இருந்தது, அது நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது அவர் பண்ணிக்கிறாருங்க. ஏசியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். என்ஜின் வந்து வெறும் 39,000 கிலோமீட்டர், சஸ்பென்ஷன் அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. ரொம்ப நல்ல வண்டி அவர் எடுத்திருக்காருங்க. ஆட்டோமேட்டிக் பெட்ரோலு, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. அவர் என்ன சொல்ல அவர்கிட்ட கேட்போம்.
I have purchased this car from Mr. Sampath, and he has sold me the car which is maintained in very pristine condition. It's only 39,000 kilometers, and he has good knowledge, and he let my friends, since I don't know driving, he let my friends and the mechanic examine, and once I was satisfied, then only I bought the car. Thank you.
And you brought some mechanics from Honda.
I brought the mechanic from Honda, which he helped me to. They examined the car, and once I am satisfied with the car, then only I purchased the car.
ஒரு அற்புதமாக ஹோண்டா, பக்கா சர்வீஸ் ரெக்கார்டோட எல்லா டீட்டெயிலும், வண்டியோட சர்வீஸ் மேனுவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்பேர் கீயோட கொடுத்துருக்காங்க. இந்த இது கீ எல்லாமே அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறது பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகும். Thank you, thank you, thank you very much.
Thank you so much.
Thank you, thank you, thank you sir.
I hope the RTO
Okay, thank you sir.